ஃப்ரைடே மார்னிங் வந்து நான் ஹேர் வாஷ்லாம் பண்ணிட்டேன். ஹேர் கேர் டிப்ஸ் வந்து 2 நாளாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு ஹேர் பேக்கோட பார்க்கலாம். இப்போ வந்து பூஜை பண்ணணும், டைம் ஆகிடுச்சு. பாப்பாலாம் அமுச்சிட்டோம். அவங்களாம் அமுச்சிட்ட பிறகு தான் நான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செல்ஃபி ஸ்டிக் கூட எடுத்துகிட்டு வரல, அதனால் ஒரு ஓரமாக வந்து ஃபோன் வச்சுட்டு இருக்கேன். டக்கு டக்குன்னு நான் பூஜை பண்ணிவிட்டு பாப்பா வந்து சாப்பாடு ஊட்டணும், இந்த வேலைலாம் இருக்குது எனக்கு. இவரும் கொஞ்சம் வெளியே போகிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்காங்க. அவங்க வெளியே போயிட்ட பிறகு நம்ம பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நான் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி முதல்ல கும்பிட்டா தான் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் எனக்கு. உங்கள் வீட்டிலலாம் காலையிலே பூஜை பண்ணிட்டீங்களா இல்லை ஈவினிங் தான் பூஜை பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கெலாம் எல்லாமே வேலை வந்து பீஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் எல்லாமே மார்னிங்கே நான் முடிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் கூட வெயில் வரவே இல்லை, அப்படியே லைட்டாக வர மாதிரி இருக்குது. ஆனால் சுத்தமாக இல்லை, ரொம்பவே குளிருது. இருந்தாலுமே காலையில் குளித்தா தான் எனக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். காலையில் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு நான் ஒர்க்லாம் முடிச்சனால மைண்டே ஃப்ரீயாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குட்டி குட்டியாக சாம்பிராணி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஆல்மோஸ்ட் காலி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வருவோம்ல மந்த்லி ஒன்ஸு, அந்த டைமில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஊதுவத்தியும் 2-3 இருக்குது பேக்கெட்டு, அதெல்லாம் காலி ஆகட்டும். தனியாக இன்னொரு சாம்பிராணியும் இருக்கும். ஆனால் இது ட்ரை பண்ணலாமே தான் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு, அதனால் வாங்கினேன். எல்லாமே ரீசனபிளாக இருந்தால் மட்டும்தான் நான் வாங்கிட்டு வருவேன். ரொம்ப ஹை ப்ரைஸ் கொடுத்து எதுவுமே நான் வாங்க மாட்டேன். எல்லா பொருளுமே எல்லா திங்ஸ்லுமே இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறது. மண்டேலேருந்து வெயிட் லாஸ் சீரீஸ் வந்து சூப்பராக போக போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த பூஜை வேலை முடிச்சிட்ட பிறகு பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அவங்களுக்கு மந்த் மந்த்து எக்ஸாம் இருக்கும், அதை வேறு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நேற்று ஃபுல்லாக வந்து 9:30 வரைக்கும் வந்து ரியாஸ்டி வந்து பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க் வந்து எழுதிட்டே இருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்க நோட்டு வந்து காலி ஆகிடுச்சு. அவங்களால பிடிஎஃபாக வந்து அவங்க மேம் அனுப்பிச்சாங்க, அதனால் பார்த்து எழுதிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இந்த லைட்டிங்லாம் போட்டது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். குட்டி பையன் வந்து அவன் ஒரு பக்கம் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டே இருந்தான். அவனுக்கு அது வந்து ஈஸியாக எல்லாம் முடுக்கா முடுக்கான்னு சொல்லிகிட்டு இருப்பான். இதெல்லாம் வந்து ஒரு ஃபன் பண்ணிகிட்டே இருந்தான் கூடவே. அவனை வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்றது கஷ்டம். தூக்கிக்கோ மம்மி தூக்கிக்கோ மம்மின்னு சொல்லிகிட்டே இருந்தான். இப்போல்லாம் வந்து ஒரு 3 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா பொட்டு கீழே வந்து பார்த்தா குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கே பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து வைப்பேன், இந்த மாதிரி சாமி கும்பிட்ற நேரத்தில் மட்டும் தான் வச்சுப்பேன். நார்மல் டேஸில் வைக்கிறது இல்லை. இப்போ டெய்லியுமே நான் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படிக்கு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லன்ச் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். நான் என்னென்ன சொல்லிட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஏன்னா ஒர்க்கு அதிகமாக இருந்துச்சு ஃப்ரைடேனால உங்களுக்கு தெரியும் வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சாமியை முதல்ல கும்பிட்டுட்டு குட்டி பையன் தூக்கி காமிச்சிட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து தூக்கி காமிச்சோடனே ஒரே ஜாலி தான் அவனுக்கு. பாருங்கள் என்னென்ன சேட்டை பண்ணுறா பாருங்கள். அவனுக்கு அந்த பெல்லை ஆட்டிகிட்டே இருக்கணுமா.
அந்த மாதிரி பண்ணால் தான் அவனுக்கு வந்து ஜாலியாக இருக்கும். குழந்தைங்கள அப்படி தானே ஃபன் பண்ணுவாங்க. எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருப்பாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்கார் இவர். சரி, பொட்டெல்லாம் வச்சுட்டு நம்ம கிளம்பலாம். இப்போ வந்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என் வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணிக்கணும். எனக்கு இப்போவே 9 ஓ கிளாக் ஆகிடுச்சா. நான் வந்து தண்ணி ஒன்றுமே குடிக்கல. குளிச்சுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணலாமே வாட்டர் இன்டேக்கு அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதான். இப்போ சாமி கும்பிட்டுட்டு நம்ம போயிட்டு தண்ணி ஃபில் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தான் மெயினு. இப்போ டைமு குடிக்கிறதுக்கே தோணல. இருந்தாலுமே நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டா வெயிட் லாஸ் நடக்காது. ஒரு வழியாக ரித்வினில் குளிச்சுட்டு நானும் சும்மா ஒரு கிளாச் கிளிப் போட்டுட்டேன். இப்போ வந்து இவருக்கு சாப்பாடு ஊட்டணும். இதுதான் பெரிய டாஸ்க்கே. ஊட்டிட்டு தூங்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவனை வந்து இப்போ வீடியோ எடுத்தோடனே எப்படியோ ஃபோன் கேட்டுனே இருந்தான். நான் டைவர்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். பூ சாப்பிட்லாமான்னு கேட்டேன். சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாட்டா சொல்லு அப்படின்ட்டு. ஒரு வழியாக அவனை ஊட்டி முடிச்சுட்டு நான் ஏன் இப்படி உக்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி டெய்லி மார்னிங் நான் வந்து இந்த அளவுக்கு நான் துணி மடிச்சுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு பார்ப்பாங்க இவர் எல்லாருமே துணி ஒரு நாளைக்கு 5 செட்டு 6 செட்டு வந்து அழுக்கு பண்ணி போட்டுடுறாங்க. ஹேண்டில் வந்து கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து குட்டி பையனை தூங்க வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலைலேருந்து வேலை நிறைய இருந்துச்சு. இப்போ முடிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே கிளைமேட் வந்து கொஞ்சம் கூட வெயிலே வரல. துணியெல்லாம் எப்படி காயும்னு தெரியல. இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே வந்து நேற்று துவைச்சது எல்லாமே மடித்து இப்போ தான் வச்சேன். என்னை வச்சு நான் ஒன்றுமே வேலை செய்ய முடியாது. அவள் தூங்கினா 12 ஓ கிளாக் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் இப்போது. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 ஓ கிளாக் 9 ஓ கிளாக் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லாக இருக்குது. அப்படியே ஃபேன் போட்டு நம்ம இருக்கவே முடியல. அவனுக்காக தான் போட்டிருக்கேன். அவன் ஃபேன் போடலனா எழுந்துக்குவான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சுண்டல், அது மொச்சக்கான்னு நினைக்கிறேன் அது பேர், அது சரியாக தெரில. பொங்கல் சீசன்னாவே வரும்ல, அது அவிச்சி சாப்பிடுவாங்க, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கெலாம். அது வந்து அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து பாதி எடுத்து அதை உரிச்சிட்டு அதில் சீடு இருக்கும்ல, அந்த மொச்சக்காய் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த தோட்டத்துக்காய் கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அது நேற்று செஞ்ச பாதி, இன்றைக்கி வந்து ஒரு 3 கத்திரிக்காய் வந்து பேலன்ஸ் இருந்துச்சு. வச்சுருந்து யூஸ் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் போட்டுட்டு, பொட்டேட்டோ இருந்துச்சு, பட் வந்து அது வானான்னு தோணுச்சு. அதனால் வந்து நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். இதெல்லாம் போட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை பாயில் பண்ணியிருக்கேன், லஞ்சுக்கு ப்ரோட்டீன் வேணும். அப்புறம் கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்தாங்க நேற்று நைட்டு. அது வந்து 2 கொய்யாக்காய் சாப்பிட்ருவேன். இதெல்லாம் சேர்த்து என்னுடைய லஞ்ச் பிளேட்டில் ஃபில் பண்ணி நான் சாப்பிட்ருவேன். ரைஸ் குவான்டிட்டி வந்து கம்மி பண்ணிக்குவேன். அப்புறம் இன்றைக்கி ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிச்சு.
நாளைக்கு தான், நாளையிலேருந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். பின்ன வெளியே வந்து அங்கே கொஞ்சம் சிமெண்ட்லாம் வாங்கிட்டு வந்து போடலான்னு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து நான் ஏர் பேக் வீடியோ போட்டிருப்பேன்ல, அந்த டைமில் வந்து நான் நல்லா பயந்துட்டேன். அதெல்லாம் சரி எதுக்கு வீடியோவில் சொல்லணுமே அப்படின்ட்டு நான் கொஞ்சம் தயங்கிட்டே இருந்தேன். அந்தளவுக்கு பயந்துட்டேன். பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே எனக்கு என்ன சொல்கிறது, கை கால்லாம் உதிரத்துக்குச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் சின்ன வயசுலேருந்து அவ்வளோ பயம். நான் தான் பயம்னா இவர் எனக்கு மேலே பயமாக இருக்கார். யாருமே இல்லை வீட்டில், நானும் குட்டி பையன்தான். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், உங்களுக்கு vlog எடுத்துகிட்டு இருந்தேன், ஏர் பேக் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாம் கத்துறாங்க, கேட்டில் ஒரே சவுண்டு. நான் ஒரு சிலிண்டர் கார் வந்திருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்துறாம்மா பாம்பு வந்துச்சும்மா உள்ளே உள்ளன்றாங்கோ. நான் ஐயோ அண்ணா கொஞ்சம் எங்கண்ணா எங்கண்ணா பயமாக இருக்குண்ணா அப்படின்னு சொல்லினே இருக்கேன். யார் கூப்பிட்றாங்க கூட தெரியல. கதவு சாத்திட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பக்கத்து வீட்டு பாட்டி 2-3 பாட்டிங்கெலாம் வந்து கதவு தட்டினாங்க. திறந்து எங்கே பாட்டி போயிடுச்சா இல்லையா போயிடுச்சா இல்லையான்னு கேட்டுனே இருக்கேன். அம்மா அந்த கேட்டு அப்படின்னு பின்னாடி பக்கத்தில் வந்து ஃப்ளாட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் எதிர்லேயும் ஃப்ளாட் இருக்குது. அங்கேருந்து இப்படி வந்திருக்கு போலக்குது. அவங்கள போயிட்டுருக்குமா, நீ கதவு தாப்பால் போட்டுக்கோ. ஏன்னா சொன்னேன், எங்கள் ஹஸ்பண்ட் கால் பண்ணேன், இந்த மாதிரி எடுக்கலை, வேலையாக இருக்கார் போல், ஏம்மா பண்ணுற வேலையாக இருப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்குள்ளேயே இவரே கால் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி சொன்னால் நீ வெளியே தாப்பால் போட்டுக்கோ, நான் வர வரைக்கும் திறக்காத அப்படின்ட்டாங்க. அப்புறம் எங்கள் அப்பா இங்கே தானே இருக்காங்க, அம்மா கிட்டே சொன்னோடனே எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பா உடனே வந்து பார்த்தாரு. இங்கெல்லாம் பார்த்தா இருக்காதும்மா, இங்கெல்லாம் இருக்காதும்மா, அதெல்லாம் வராதும்மா, வீட்டுக்குள்ளே வராது, டைல்ஸ்லாம் இருக்குல்ல அதனால் வராது, அப்படியே போயிடும் அதுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பார்த்தாரு. பார்த்துட்டு அவருக்கும் கொஞ்சம் கம்பெனி வேலையாக போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு, மெடிக்கல் ஷாப் இல்லை, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு, இதுக்கு முன்னாடி வந்து அந்த வீட்டில் இருக்க சொல்ல இந்த பல்லி தொல்லைலாம் அதிகமாக இருக்கும்ல சம்மர் சீசன்லாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி அந்த ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி அந்த அது எல்லாமே செட்டாக வாங்கிட்டு வந்து அடிப்பார். பல்லி மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணால் அது விழுந்துடும். அதை வாங்கிட்டு வந்தாரு. அதே கடையில் போயிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி பயப்படுறாங்க வீட்டில், இந்த மாதிரி வந்து போச்சான் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல இருக்குது. ஒரு மாதிரி ஒரு பேக்கெட் கொடுத்தாங்க. இது வந்து அவங்க 2-3 டைப்பில் ஒரு பில்லாக இருக்கா, பில்லு மேலே போடணுமா இல்லை எப்படின்னு கேட்டாங்க. டைல்ஸ் வீடு அந்த மாதிரிலாம் சொன்னோம். ஒரு மாதிரி கடுகு சைஸில் வந்து கடுகு நம்ம கிச்சனை யூஸ் பண்ண அந்த மாதிரி மருந்து கொடுத்துருக்காங்க. ஒரே பேட் ஸ்மெல் அடிக்குது அந்த மருந்து. இவர் வந்த உடனே ப்ளீச்சிங் பவுடர் போட்டு அந்த போர்ட்டிகோ ஃபுல்லாக கழுவி தள்ளிட்டு அந்த மருந்தை வந்து ஃபுல்லாக அந்த படிக்கட்டு கீழே ஸ்லிப்பர் எல்லாம் பாப்பாலாம் விடுறாங்களா அங்கே சுற்றி, அப்புறமா அந்த காம்பவுண்ட் அந்த எந்த பக்கம் போச்சு சொன்னாங்களோ அந்த பக்கம் ஓரமாக எல்லா பக்கமும் போட்டு விட்டாங்க. இருந்தாலுமே எனக்கு 3 டேஸாக நான் கதவு ஓப்பனே பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏன் ஓப்பன் பண்ணேன், கொஞ்சம் தைரியமாக இருக்கும், நம்ம இங்கே தான் இருக்கோம். இவர் என் குட்டி பையனை தூங்க வச்சுட்டு எனக்கு குளிருது, ஃபேன் போட்டால் நான் உள்ளே போயிட்டு ஒண்டியாக இருக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் எக்ஸ்ட்ரீம் பயம் எனக்கு, இதெல்லாம் ரொம்ப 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 பயம்.
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடலாம், இங்கே நான் இருக்க மாட்டேன் அப்படின்லாம் மைண்ட் தாட்டு போயிடுச்சு. ஏன்னா அப்புறம் நானே எவ்வளோ பயந்தாலும் யாரும் வந்து இதுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே காம் டவுன் ஆகிறேன். இருந்தாலுமே அந்த பயம் இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். இருந்தாலுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் நான் யார்கிட்ட போய் ஷேர் பண்ண முடியும்? ஏன்னா எல்லாமே நான் உங்கள்கிட்ட தான் ஷேர் பண்ணுறேன். நான் என்ன திங்ஸ் வாங்குறதுலேருந்து பாப்பாவுக்கு என்ன பண்ணுறேன் எல்லாமே அது ஒரு மோட்டிவேஷனாகவே எனக்கு இருக்குது. இந்த வருஷமும் எனக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே சப்போர்ட் கொடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போகிற கமெண்ட்ஸ் வந்து நான் ரீட் பண்ணுவேன், அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எதனா டவுட் இருந்தால் சொல்லுங்கள். வெயிட் லாஸ் அப்டேட் எதனா தெரியணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.